Bigg Boss contestant ஒருத்தவங்களுக்கு இப்போ திருமணம் முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு போட்டோவை அவங்களே சோஷியல் மீடியால போஸ்டும் பண்ணியிருந்திருக்காங்க. அதை பத்தி தான் இப்போ நம்ம தெளிவா பார்க்க போறோம். விஜய் டிவி அப்படின்னு சொன்னாலே ரியாலிட்டி ஷோ அப்படின்னு கண்ணு முன்னாடி தோன்றது நம்ம பிக் பாஸ் தான். அந்த பிக் பாஸ்குள்ள வந்து இன்னைக்கு ஃபெமிலியரான பர்சன் எத்தனை பேர் இருந்தாலும் சில பேர் நம்மளால மறக்கவே முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்போது நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் மூக்க நுழைச்சு சர்ச்சைக்குரிய இடத்துல அவங்க நின்னுட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு பர்சன் தான் பிக் பாஸ் பாலா அவர்கள். அப்படி இருக்க நிலைமையில இப்போ ரீசெண்டா அவங்க சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் ஒன்னு அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல இவங்களுக்கு கல்யாணம் ஆகுற மாதிரியும் கல்யாண கோலத்துல அவங்க உட்கார்ந்திருக்க மாதிரியும் இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸம் லுக்கா தான் இருக்காரு. இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டா அது கீழே ஒரு கேப்ஷன் கொடுத்திருக்காரு, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு, நான் லேட்டா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை இவருக்கு கல்யாணம் ஆயிருக்குமா, இல்ல நம்ம பிராங்க் பண்றாரா, இல்ல ஷூட்டிங்ல எடுத்ததா இருக்குமா, எதனால பொண்ணோட முகத்தை இவர் மறைச்சிருந்திருக்காரு, நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஒரு பக்கம் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாலும் இன்னொரு சில பக்கம் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகமும் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு பாலா அவர்கள் நிறைய படத்துல சைட் கேரக்டர்ல பண்ணிட்டு இருக்காரு. சோ கண்டிப்பா இது ஷூட்டிங்கா தான் இருக்கும்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும் இல்ல இல்லப்பா அவர் சொல்லாம கில்லாம கல்யாணம் பண்ணிட்டாருப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் சில பேர் வந்து கேள்வியும் எழுப்பிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது சிவானி கூட ரொம்பவே க்ளோஸாவே இருந்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துமே ரொம்பவே க்ளோஸா இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க போல, டேட் பண்ணிட்டு இருக்காங்க போல அப்படின்ட்டு. அது எல்லாத்துக்குமே டாட் வைக்கிற விதமா ரெண்டு பேரும் தெளிவா ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது என்னன்னா, நாங்க ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்ல கிடையாது, நாங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பாலா பத்தி பெருசா எதுவுமே தெரியல. திடீர்னு பார்த்தா இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. முக்கியமா சொல்லணும்னா balaji murugadoss பொறுத்த வரைக்கும் சீசன் 4ல கலந்துகிட்டாரு. ஆனா ரன்னர் அப்ப தான் ஆனாரு. ஆனா பிக் பாஸ் அல்டிமேட்ல கலந்துகிட்டு வேற லெவல் ஹிட் கொடுத்து டைட்டில் வின்னரை சூப்பராவே அடிச்சு தூக்குன ஒரு பர்சன் தான். அப்படி இருக்க நிலைமையில கண்டிப்பா இவரோட கல்யாணத்தை சாதாரணமா முடிப்பாரா என்ன? கண்டிப்பா இல்ல. சோ இந்த போட்டோக்கு என்ன கதை அப்படிங்கறத இப்ப வரைக்குமே சொல்லல. நம்ம எல்லாரையும் ஃபூல் ஆக்குறதுக்கு தான் இப்படிதான் பண்றாரு போல அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே யார் பதில் சொல்லணும்னா நம்ம balaji murugadoss அவர்கள் தான் சொல்லி ஆகணும். கண்டிப்பா இதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் போல, வேற வழியே கிடையாது. உங்களோட கருத்துக்கள் என்ன? கண்டிப்பா balaji murugadoss கல்யாணம் பண்ணிருப்பாரா? அந்த பொண்ணு யாரா இருக்கும்? ஒரு பக்கம் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஐஸ்வர்யா மோகன் மாதிரியே இருக்கு, ஒருவேளை ஆட்ஷூட்டா இருக்குமான்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் உண்மை நினைக்கிறீங்களா? அப்படின்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.